ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னங்க இந்திய அணி இப்படி விளையாடுறாங்க, கண்டிப்பாக இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குது. எனக்கு என்னமோ தோணுது இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி இந்தியா தான் வின் பண்ணும், அதுவும் இந்தியா ஆஸ்திரேலியா மோதத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் இண்டீஸ் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர் கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. கோப்பை இந்திய அணி வெல்லுன்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரீசெண்டாக கிறிஸ் கெயில் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்த சாம்பியன் ட்ராஃபி இந்தியாக்கோசரமே நடத்துகிற மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ பேருக்கு தான் பாகிஸ்தான் நடத்துகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹோம் கண்டிஷன் மாரி இந்திய அணி தான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டுக்கு ரெண்டு போட்டி சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னமோ தோணுது இந்தியா வாசஸ் ஆஸ்திரேலியா மீண்டும் ஃபைனல் கிளாஸ் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. கண்டிப்பாக அதில் இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஜஸ்பிரித் பும்ரா இருந்திருந்தாருன்னா இந்திய அணிக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. அவர் இல்லாதது இந்திய அணி இன்னும் சூப்பராக விளையாடுறாங்க, பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குது. விராட் கோலியோட ஹண்ட்ரட் ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு கோப்பை வெல்றதுக்கான தகுதியான அணியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவாக பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, வெஸ்ட் இண்டீஸ் பார்த்தீங்கன்னா விளையாடவே இல்லைங்க. இந்த சூப்பர் எயிட் செட்டு இதிலே செலக்ட் ஆகலை, வெஸ்ட் இண்டீஸ் செலக்ட் ஆகலை, ஸ்ரீலங்கா செலக்ட் ஆகலை. நிறைய பேர் கமல் அதான் கேட்குறீங்க, என்ன ப்ரோ ஸ்ரீலங்கா விளையாடல வெஸ்ட் இண்டீஸ் விளையாடலன்னு கேட்குறீங்க. சூப்பர் எயிட் இந்த டாப் ஐசிசி இந்த பாயிண்ட் டேபிள் டாப் எயிட் இருக்கிற டீம் மட்டும் தான் இந்த சாம்பியன் ட்ராஃபி செலக்ட் ஆவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஒம்பதும் வெஸ்ட் இண்டீஸ் பத்தாவது இடத்துல இருக்கிறனால அவங்க செலக்ட் ஆகலை. ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் நல்ல கிரிக்கெட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அவங்க வந்திருக்காங்க, இதுதான் உண்மை. ஆனால் நம்ம கிறிஸ் கெயில் பேசியிருக்கிறத பற்றி நம்ம பேசி ஆகணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் நட்சத்திர வீரர் ஆர்சிபிக்கோசரம் அதிரடியாக விளையாடி இருக்காரு, நிறைய ஐபிஎல்ல கலக்கியிருக்காரு, அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால் அவர் இந்த மாதிரி நம்ம இந்திய அணி குறித்து பேசியிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக எடுத்து சொல்லி ஆகணுங்க. எனக்கு நம்ம சுப்மன் கில்ல நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, அவர்லாம் என்னங்க அவர் ஏன் துணை கேப்டன் போட்டின்னு சொல்லிட்டு செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போதைக்கு கரண்டில் இருக்கிற நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் அவர் தான். அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான சம்பவம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு தலைவன். கண்டிப்பாங்க இந்திய அணி ஒரு கோப்பை வெல்றதுக்கான தகுதியான அணி தான், அதை நிரூபிச்சுட்டு இருக்காங்க. இது இதில் தெரிஞ்சிருங்க, வர சண்டே நம்ம நியூசிலாண்டு எப்படி சொல்லுது, ஃபீல்டிங்லேயே அவங்க ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டீம் நியூசிலாண்டு, அவங்கள எதிர்கொள்கிறோம். கண்டிப்பாக அந்த போட்டியில் நம்ம இந்திய அணி நல்ல ஒரு தரமான சம்பவம் செஞ்சு மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு நம்ம போய் செமிஃபைனலில் உக்காரணும். அந்த குரூப்பில் யாங்கன்னா நீங்கள் மாஞ்சின் வாங்கடா பார்த்துக்கலான்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக இந்திய அணி இன்னும் அடுத்த போட்டி ஜெயிச்சால் தோத்தாலும் நம்ம செமிஃபைனலுக்கு முன்னேறிட்டோம். இருந்தாலும் ஜெயிச்சுட்டு போனால் அது வேறு தான், பார்க்கலாம் பொறுத்து இருந்து நம்ம இந்திய அணி அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்த போட்டி நியூசிலாந்தை வீழ்த்துறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி எப்படி இருக்குது, கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பை வெல்லுவாங்களா வெல்ல மாட்டாங்களா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.